Hi friends, welcome to Salem Punitha's Recipes. Friends, உங்கள் யாருக்கெல்லாம் பாஸ்தா பிடிக்கும்? குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பாஸ்தா பிடிக்கும். நம்ம பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போய் தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, வீட்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஸ்பைரல் ஷேப் பாஸ்தா தாங்க வாங்கியிருக்கேன். இதை வச்சு பட்டர் சிக்கன் பாஸ்தா செய்ய போகிறேங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம வீட்லேயே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்ம முதல்ல பட்டர் சிக்கன் மசாலா செய்யணுங்க. அதை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு நான் இப்போ சொல்கிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரே மாதிரியாகவே டேஸ்ட் இருக்கும். எப்போவுமே நம்ம சப்பாத்தி கூடயும் பட்டர் சிக்கன் மசாலாவுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் மிச்சம், ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். நான் செய்கிற இந்த அளவுக்கு நான் இந்த அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், அது வந்து ஒரு 150 கிராம். தக்காளி, பெங்களூர் தக்காளியாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அது கிடைக்கல, அதனால் நான் நார்மலான தக்காளி தான் போட்டிருக்கேன். அது வந்து 3. சின்னதாக இஞ்சி பூண்டு ஒரு 10-12 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு வர்ற அளவுக்கு நம்ம அதை போட்டுக்கணும். இப்போ 1 டீஸ்பூன் கொத்தமல்லி, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1 ஏலக்காய், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். காரத்துக்கு மட்டும் காரம் வேணும் அதிகமாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். நான் குழந்தை சாப்பிட்றதுனால கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போது இதையெல்லாம் நம்ம வேக வச்சுக்கலாங்க. மூடி போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம். இது கூடவே கஸ்தூரி மெத்தியும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம அரைக்கிறப்ப ரொம்ப வந்து ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஹோட்டலில் நம்ம வாங்கி சாப்பிட்ற அதே மாதிரியே இருக்குங்க. இப்போ கொஞ்சமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டாவே போதும். பாருங்கள், ஒரு விசில் விட்டாச்சு, வெந்துருச்சுங்க. இது ஆறட்டும், நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு நான்ஸ்டிக் பேனில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்ருக்கேன். நாம் அரைச்ச இந்த விழுதை அதோடு சேர்த்து நல்லாவே வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை மட்டும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா வேகட்டும்.
நான் இப்போது நல்லா வேக வச்ச சிக்கனை, போன்லெஸ் சிக்கனை இந்த மாதிரி ஷேப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வேக வச்சு மஞ்சள் தூளும் அதுக்கு உப்பும் போட்டு வேக வச்சு இதோடு சேர்த்துக்கிறேங்க. இப்போது கொஞ்சம் ரொம்பவுமே காரம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம இதை கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். ஏன்னா அந்த மசாலாலாம் சிக்கனில் ஏறணும், அதனோட டேஸ்ட்டு. இப்போது பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ வெந்துருச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நம்ம கஸ்தூரி மெத்தி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெச்சப் சேர்த்துக்கலாம், டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். இது இந்த கிரேவிக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த பாஸ்தாவுக்காக நான் வந்து கெச்சப் சேர்த்துறேன். நம்ம பட்டர் சிக்கன் மசாலானா கெச்சப் சேர்த்த வேண்டாம். இப்போது பாஸ்தாவை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி கொதிச்சிருச்சு. உப்பு கொஞ்சம் சேர்த்தியாச்சு. இதில் பாஸ்தாவை சேர்த்துக்கலாங்க. 2 கப் அளவுக்கு நான் பாஸ்தா போட்டுட்ருக்கேன். இதில் என் பேரன் உட்காந்து நான் தான் போடுவேன்ட்டு அந்த குட்டி கை தான் போட்டுச்சு. இதில் அவன் கை தெரியணுமா வீடியோவில், அதனால் அவன் காட்டிகிட்ருக்கான். இப்போ இது வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், கிரேவியும் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பரான ஸ்மெல்லு. பாஸ்தா பாருங்கள், வெந்து கரெக்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. வடிகட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம ரெடியான அந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாஸ்தாவை சேர்த்த பிற்பாடு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விடணும். ஏன்னா அந்த கிரேவியோட டேஸ்ட்டு பாஸ்தாவில் ஏறணுங்க. இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. பாஸ்தா இந்த ஷேப்புன்னு இல்லை, எந்த ஷேப் பாஸ்தாவாக இருந்தாலுமே நல்லாயிருக்கும். நாம் இப்போ இது கூட துருவன சீஸு இல்லைன்னா சீஸ் ஸ்லைஸு எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம சீஸ் போட்டு செஞ்சால் அதனோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். ஒரு சிலருக்கு சீஸ் பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கிறவங்க சேர்த்த வேண்டாங்க. சீஸ் பிடிக்காதவங்க மட்டும் சீஸ் சேர்த்த வேண்டாங்க. இல்லைன்னா சீஸ் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இது கூட நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நமக்கு இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் பட்டர் சிக்கன் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க.
இப்போ ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக ஹோட்டலில் இருக்கிற மாதிரியே டேஸ்ட்டும் அப்படிதாங்க. ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி அதே மாதிரி டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. நாமளே அப்படி தான் அடிக்கடி செய்யணும்னு தோணும் நமக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.